ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். எந்த வாயால் விஜய் நம்ம ஹீரோயினை நீயா வெளியே போயிரு, இல்லை உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே துரத்துருவேன்னு சொல்லி நம்ம ஹீரோயின் மனசை கஷ்டப்படுத்தினாரோ அதே விஜயே கண்டிப்பாக நம்ம ஹீரோயினை தேடி போய் என்னை மன்னிச்சிரு, வீட்டுக்கு வா அப்படின்னு வெண்பாக்காக அவரே தேடி போகிற அளவுக்கு கண்டிப்பாக நம்ம ஹீரோயின் வேண முருகர் வந்து வழிகாட்டுவார் அப்படின்றத ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஹீரோயின் ரொம்ப மனசு உடைஞ்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்கங்க. காரணம் என்னென்னா விஜயோட பேச்சு, அதுவும் ராஜேஸ்வரி பேச்சை கேட்டு கொஞ்சம் கூட யோசிக்காமல் நடந்துக்கிறதுனால பல வார்த்தைகள் விஜய்கிட்டேருந்து நம்ம ஹீரோயின் வாங்கிட்டாங்க. கடைசீட்டில் விஜய் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாரு. அதையும் தாண்டி வந்து வேற கடவுள்கிட்ட வந்து எல்லாத்தையும் முறையிடுறாங்க. நான் எந்த தப்புமே செய்யலை, அப்படி இருக்க எனக்கு ஏன் தொடர்ந்து என்னை கஷ்டங்கள் படுத்திகிட்டே இருக்க, வார்த்தையாலையும் சரி என் மனசு ரொம்ப நொந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட வந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியே தான் நான் வாழணுமா, கடைசி முடிக்கும் நான் கஷ்டத்தோடு தான் இருக்கணுமா, எனக்கு ஒரு விடிவு காலமே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட போய் அவங்க மனசு நொந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே அவங்களுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அந்த கோயிலே கதின்னு சொல்லிட்டு ஒரு பக்கமாக உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நடந்த விஷயங்களெல்லாம் அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துது. ஏன்னா நம்மளை இந்த அளவுக்கு விஜய் கேவலமாக பேசுகிறாரே, நடந்துக்கிறாரே அப்படின்றதான் அவங்களால தாங்க முடியல. தப்பே பண்ணாமல் தண்டனை அனுபவிக்கிறேன்னு. இந்த நிலையில் வெண்பா பாப்பா கிட்ட ரஞ்சிதா பேசுகிறாங்க. ஆனால் வெண்பா பாப்பா பரவாயில்ல, அம்மா போனது நிம்மதி தான், அவங்களாச்சும் அட்லீஸ்ட் நிம்மதியாக இருக்கட்டும், எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பழி திட்டுன்னு திட்டிக்கிட்டே இருந்தீங்க, இப்பயாச்சும் எங்கேயாவது ஒரு இடத்துல நிம்மதியாக இருக்கட்டும்னு வெண்பா பாப்பா ரொம்ப மெச்சூராக செம சூப்பராக பேசுகிறாங்க. அம்மா போயிட்டாங்கன்னு அழுது பிரச்சனை பண்ணாமல் அவங்க அழகாக புரிஞ்சிருக்காங்க. அது கூட நம்ம விஜய்கிட்ட இல்லை. இந்த நிலையில் வெண்பா பாப்பா கஸ்டடி கேஸ் விஷயமா ஆஃபீஸர் இன்வெஸ்டிகேஷனுக்காக வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ இது சொன்னோன்னே விஜய்க்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. கரெக்டாக இந்த டைம் பார்த்து தான் அவளை வீட்டை விட்டு துரத்திட்டோம். ஸோ அவள் மட்டும் வீட்டில் இல்லைன்ற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா வெண்பா கஸ்டடி மொத்தமாக போயிருமே அப்படின்ற பயம் விஜய்க்கு வந்துருச்சு. ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் இதே தான், ச்சே இப்போ தான் துரத்துனா கடைசியில் இப்படி வந்து நிற்குதே அப்படின்ற ஒரு டென்ஷனோடு இருக்காங்க. விஜய் வந்து தான் பொண்ணை காப்பாற்றுறதுக்காக என்ன வேணால் பண்ணுவார், எதை வேணால் அவர் ஏற்றுப்பார் அப்படின்றத நிலையில தான் சொல்லணும். ஸோ இந்த நிலையில் நம்ம ஹீரோயின் இந்த இடத்துல இருந்தே ஆகணும். ஸோ விஜய் வந்து எப்படியாவது வந்து பாடுபட்டாச்சும் நம்ம ஹீரோயின்கிட்ட தயவு செஞ்சு வீட்டுக்கு வா, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், ஆஃபீஸர் வந்திருக்காங்க, வெண்பா கஸ்டடி கேஸ் அநியாயமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சுயநலமாக வெண்பாப்பாக்காக தான் கண்டிப்பாக விஜய் வருவார். ஆனால் இந்த இடத்துல நம்ம ஹீரோயின் என்ன மாதிரி ரியாக்ட் ஆக போகிறாங்க, விஜய் மாதிரியே அவங்க ரியாக்ட் ஆக போகிறாங்களா, இல்லை ஏதாவது ஒரு கண்டிஷன் போட்டு கண்டிப்பாக வரப்போகிறாங்களா, இனி விஜய்கிட்ட இந்த ஒரு மாற்றம் இருக்குமான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.